வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அருமையான பதிவு தான். உங்களுக்கு எப்பவுமே வீட்டில் வந்து kalasam வைப்பீங்க, அதுக்கு ஒரு குறையாக இருந்தது என்ன அப்படின்னா நூல் சுத்தாமல் வைக்கிறோமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். நூல் சுற்றுறது அவ்வளோ ஈஸி. நானே சொல்ல போகணுன்னா முதல் தடவை நான் சுற்றுறேன், இந்த குடத்துக்கே முதல் தடவை சுற்றுறேன். பழகி பார்க்கவே இல்லை, அப்படியே முதல் தடவை உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அதை நம்புனா நம்புங்க. சரி, ஓகே. நம்ம வந்து kalasam வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து தட்டு யூஸ் பண்ணுவீங்க, இல்லாட்டி வந்து சில வீட்டில் மண்டபம் இருக்கும், இல்லாட்டி ஒரு மேடை அமைச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ரெண்டுத்துலேயும் தான் வந்து எப்பவுமே வைப்பேன். இதுக்கு முன்னாடி நான் பெரிய குடத்துல தான் வச்சுக்கிட்டு இருந்தேன், பித்தாளை குடத்துல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சின்ன குடம் வந்து வாங்கியிருக்கேன் இதுக்காக, இந்த வரலட்சுமி நோம்புக்காக. இதுக்கு சுற்ற வேண்டிய நூல் வகை என்ன அப்படின்னா இது பேர் முப்புரி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலில் வந்து பூஜை கடை, பூஜை நம்ம வாங்குறோம்ல, அந்த கடையில் போய் நீங்கள் வந்து கேளுங்க. அங்கே வந்து முப்புரி நூல் இல்லை அப்படின்னா பலசர கடையில் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அங்கேயும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த பூஜை கடையிலேயே வந்து அந்த இன்னொரு நூல் காமிப்பாங்க, ஒல்லியாக இருக்கிற நூல். அந்த நூலை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மூணு ஆக்கி இந்த மாதிரி ஒரு இதில் வந்து சுற்றி வச்சுக்கோங்க. பா ஏதோ ஒரு அட்டையில் கூட சுற்றி வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நூலில் சுற்றாதீங்க. நீங்கள் சாதாரணமாக பூக்கட்டுற நூலில் சுற்றிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா இது மாதிரி தான் அது வந்து இருக்கும். அதனால் நூலில் சுற்றுறாதீங்க. அப்படின்னு தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நூலை வந்து ரெண்டு நூலாக போட்டு சுற்றுங்க. பூக்கட்டுற நூலை ரெண்டு நூலாக போட்டு சுற்றுங்க. இந்த சுற்றுற வந்து அவ்வளோ ஈஸி. நீங்கள் இதை நல்லா உத்து பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் போட்டு காமிக்கேன். முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேலே ஒரு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு, இதில் ரொம்ப முக்கியமானது புடிமானம் அப்படிங்கிறது தான். ரொம்ப டைட்டாக பிடிச்சா தான் நல்லா ஸ்ட்ரெம்ப்பாக நிற்கும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு மூணு சுத்தோ நாலு சுத்தோ இல்லை ரெண்டு சுத்தோ வந்து நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு ஒரு சாதாரணமான முடிச்சு போட போகிறோம். என்னை மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக. என்னை மாதிரி போட முடியலன்னா நீங்கள் வந்து போட வேணாம். இது வந்து எனக்கு கோயிலில் உள்ள ஐயர் சொல்லி தந்த வகை, அது மாதிரியே வந்து போட்டு ப பழகிட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து கோயில் இங்கே பக்கத்து வீட்டில் எல்லார் பக்கத்து வீட்டில் ஒரு தெரிஞ்ச கோயில் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அவங்ககிட்ட கேட்டாலே வந்து இந்த மாதிரி சொல்லி தருவாங்க. அவங்ககிட்ட கேட்டு பழகுங்க. இல்லை என் வீடியோ பார்த்து நீங்கள் கண்டிப்பாக பழகிக்கிறவீங்க. இந்த மாதிரியான முடிச்சு போட்டு நல்லா இறுக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கீழே இறங்காமல் இருக்கும். அந்த இடத்த நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கிராஸ் கிராஸாக வரணும். இதில் கிராஸ் கிராஸாக வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நேர் நேராக வந்தால் கரெக்டாக இருக்காது. கிராஸ் வச்சு அப்படியே பிடிச்சி இழுத்து அது மேலே கொண்டு வந்து எங்கே நம்ம ஆரம்பித்தோம் அதில் பிடிச்சி இழுத்து அங்கே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து அப்படியே நம்ம அப் அதே மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு மேலேருந்து கீழே இங்கிட்டு வரும்போது மாறிடணும். இங்கிட்டு வரும்போது அதே இதில் போகணும் அப்படின்னா இங்கிட்டு எண்டிங் முடிஞ்சிடும். அதனால் அங்கிட்டு போய்க்கோங்க. அங்கிட்டு வந்து ஆப்போசிட் சைடில் போயிடுச்சு அப்படின்னா அந்த பக்கம் கூடி வந்து இப்படி வந்துடணும். எப்பயும் போல் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் அதில் வந்து நின்றோம். நம்ம இதை சுத்த சுத்தும் போது அந்த குடம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. இப்படி பண்ணும்போது அந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது அப்படியே கரெக்டாக சுற்றி சுற்றி வரும். நடுவில் இதெல்லாம் பாதி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கொலாப்ஸ் வரும். என்ன அப்படின்னா ஒரே இடத்துல சுற்றுற மாதிரி இருக்கும். அது ஒரே இடத்துல சுற்றுறதுல நீங்கள் ஒரே இடத்துல சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ தான் வந்து அந்த நம்ம வந்து என்ன உருவாகும் அப்படின்னா டைமண்ட் ஷேப் அப்படின்னு ஒன்று உருவாகும். டைமண்ட் ஷேப் அப்படின்னா குடத்துல பார்த்துருப்பீங்க, நூல் சுற்றுற ஒரு டைமண்ட் டைமண்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஷேப் வந்து உருவாகும். இதை சுற்றும் போது நம்ம ஒன்று கவனிக்கணும், இது எதற்கு சுற்றுறோம்? நம்ம கடனேன்னு சுற்றுறோமா, இல்லை கோயிலெலாம் சுற்றிருக்காங்க அதனால சுற்றுறோமா அப்படின்னு நினச்சி நம்ம சுற்றக்கூடாது. இதோட வரலாறு என்ன, இதோட தாற்பயம், இதோட வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு சுற்றணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன வரலாறு, என்ன தாற்பயம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மாதிரி இதை வந்து நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? பால் குடம், பால் காய்ச்சி, வீட்டு பால் காய்ச்சி, கும்பாபிஷேகம், இந்த மாதிரி தெய்வத்துக்குரிய மங்களமான விழாக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான இந்த மாதிரியான கலசமோ இது மாதிரி அதற்கு மட்டும்தான் இந்த மாதிரியான குடங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், செம்புகள் வந்து பயன்படுத்துகிறோம். இது இன்னொன்று வேற இருக்குது, நம்ம பூரண கலசமே வைக்கலாம். விழாக்களை மட்டும் தான் வந்து இந்த மாதிரி கலசம் வந்து வச்சுக்கிட்டு இருப்போம். பௌர்ணமி, அமாவாசை, வரலட்சுமி நோன்பு, வீட்டில் கும்பிட்ற மாரியம்மன், ஆடி வா ஆடி வெள்ளி ஆடி சனிக்கெல்லாம் கும்பிட்ற மாரியம்மனுக்கு இது மட்டும்தான் கலசம் வந்து வச்சுக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூரண கலசமே வைக்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரியான நித்திய கலசங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அது வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இது இருக்கட்டும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது எதற்கு என்ன தாற்பயம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா இந்த குடமாகட்டும், அதே மாதிரி நம்ம செம்பாகட்டும், பானை ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் வந்து கலசம் வந்து வைப்போம். அந்த குடம், அந்த பானை, அந்த செம்பு தான் கடவுளுடைய உடம்பாகவும் நம்ம வைக்கின்ற தேங்காய் தான் அவர்களுடைய முகமாகவும் அமைகிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சுத்துற நூல் இதில் எப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சுத்தக்கூடிய அந்த நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா தெய்வங்கள், கடவுள்கள், தேவர்களுடைய நரம்புகளாகவும் இது வந்து அமையுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து குடமோ செம்போ கலசம் வைக்கும்போது அது மேலே நம்ம நூல் சுத்த தெரியலைன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அப்படி தெரியலை அப்படின்னா அதை வெறுமனையாக போட்டு சந்தனம் மட்டும் குங்குமம் மட்டும் வச்சு நம்ம வந்து வழிபடக்கூடாது. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அது மேலே ஜாக்கெட் துணியோ இல்லை துணியோ இல்லை வந்து பட்டு பார்டரோ நீங்கள் வந்து அது மேலே பொத்தி விட்டுருங்க. அது மட்டும் இல்லை, அது வந்து பூ வச்சு தான் வந்து வழிபடுவோம். இது நம்ம மறக்காமல் செஞ்சுருவோம். இவ்வளோ தெய்வீகமான அந்த கலசத்தை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது நிறையா முறைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச முறை நிறையா இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு வந்து இவ்வளோ மங்களமான ஒரு கலசத்துக்கு நீங்கள் என்ன பயன்படுத்தணும்? எவர் சில்வர் பயன்படுத்தலாமா? நம்ம விளக்கே எவர் சில்வரில் பண்ண மாட்டோம், தட்டு கூட எவர் சில்வர் வச்சிருக்க மாட்டோம் பூஜை அறையில். இதற்கு இந்த கலசத்தில் அந்த தெய்வத்தையே வந்து நிறுத்த போகிறோம். அப்போ இதுக்கு எவர் சில்வர் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. கலசம் வைக்கிறதுக்கு பித்தாளை, வெள்ளி இருந்தால் வெள்ளி பயன்படுத்தலாம், காப்பர், இந்த மாதிரியான குடங்கள் செம்புகள் வந்து பயன்படுத்தலாம். பானையும் கண்டிப்பாக தாராளமாக பயன்படுத்தலாம், அதில் ஒரு தவறும் இல்லை. இந்த மாதிரியான பித்தாளை பாத்திரமும் காப்பர் பாத்திரமும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணலாம்னு நினச்சேன். ஏன் கட் பண்ணல அப்படின்னா, நீங்கள் வந்து அதை திரும்பி திரும்பி பார்த்தா தான் உங்களுக்கே வந்து அதை வந்து பண்ண தோணும். நானே வந்து சில இதை தப்பாக பண்ணியிருப்பேன், அதை நான் கட் பண்ணவே இல்லை, உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
நான் கட் பண்ணேன் அப்படின்னா அது வந்து ஒரு இதாக போயிடும், மறைமுகமாக போயிடும். நான் பண்ணும்போது இவ்வளோ தவறுகள் பண்ணியிருக்கேன், அப்போ நீங்கள் பண்ணும்போது எவ்வளோ தவறுகள் பண்ணியிருப்பீங்க அதை நினச்சி பார்க்கணும். இது வந்து தப்பாக தான் வரும். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பண்ணி பார்த்தா தான். வரலட்சுமி நோம்பு முன்னாடி பண்ணிக்கலாம், இல்லை ஆடி மாதத்துக்கு ஆடி மாதத்துக்கு பிறந்தோடனே பண்ணிக்கலாம், இல்லை சாமி கும்பிடும்போது வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க. இது ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணி பண்ணி பாருங்கள். அது கரெக்டாக வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து கெட்டி இப்பயே வச்சிடலாம். ஒன்றும் தவறு கிடையாது. கெட்டி வைக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. கெட்டி ஒரு சவுத்தால் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மூடி வச்சிருங்க. இல்லாட்டி ஒரு ஓரமாக வந்து வச்சிருங்க. அது மேலே துணியை பற்றி வச்சிருங்க. அதை வந்து மூடி வச்சிருங்க. ஏன்னா அதில் தூசி பட்டுரும். அதனால தான் அடுத்து அந்த பானையை கழுவ முடியாது. ஏன்னா நூல் சுற்றுறதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா நூல் எல்லாம் அவுந்துரும். அதெல்லாம் அப்படி கழுவ முடியாது. நான் சுற்றுற திருப்பி திருப்பி பாருங்கள், ரொம்ப தப்பு தப்பாக சுற்றிருப்பேன். நீங்கள் லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சுற்றிருப்பேன். இந்த இது பாருங்கள், அடுத்து தப்பு தப்பாக வரும். ஏன்னா நான் வந்து வீடியோ எடுக்கும் போது தான் தப்பு தப்பாக வந்துச்சு. வீடியோ கட் பண்ணிவிட்டு செஞ்சேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட் இல்லை, அதனால தான் வந்து செஞ்சப்போ கரெக்டாக வந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னா கோடு கோடு விரிசல் வந்து நல்லா வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பக்கமும் டைமண்ட் ஷேப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். இதை நல்லா பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். இங்கனக்குள்ளே ஒரு டைமண்ட் ஷேப் வந்துருக்கும், இங்கிட்டும் டைமண்ட் ஷேப்பாக பின்னாடியும் வந்துக்கிட்டு இருக்கும் டைமண்ட் ஷேப்பாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாதி குடம் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் டைமண்ட் வந்துக்கிட்டு இருக்கும், இந்த பக்கமும் டைமண்ட் ஷேப் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே இழுக்க இழுக்க வந்து அந்த டைமண்ட் ஷேப்புங்கிறது அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து நம்ம முடிச்சாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கும். இது என்ன பண்ணுங்கள், மீதி உள்ள எல்லா கயிறும் இதில் வந்து சுற்றிடுங்க. நான் அப்படி தான் சுற்றிருக்கேன். சில பேருக்கு வந்து அது பிடிக்காது, ஏன்னா ரொம்ப மொந்தையாக மேலே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் பாதி சுற்றி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் ஃபுல்லாக வந்து சுற்றிட்டேன். நல்லா வந்து சுற்றி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட kalasam வந்து முடிஞ்சு. இந்த கலசத்தில் நம்ம என்ன வழிபாடுனாலும் பண்ணலாம் தாராளமாக. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வரலட்சுமி நோன்பு பற்றி சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த இதோட அவுட்ஃபிட் வந்து காட்டுறேன். நல்லா வந்து டைட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வந்து அவுந்துச்சு ஒன்றா வந்தாலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக வந்து நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. எனக்கே வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்திருக்காது. ஒன்று ரெண்டு அப்படியே நீட்டாக வந்திருக்கும். ஒரு சிலது வந்து ஒரு மாதிரி மிங்கிளாகி வந்துருந்துச்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பிறந்தோடனே நானே வந்து அவுத்து கரெக்டாக கட்டிடுவேன். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் தேர்ட்டி தானே, அதனால் அடுத்து கட்டிடலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா கீழேயும் வந்து அந்த ஷேப் வந்து அப்படியே ஸ்டார் நட்சத்திரம் மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது வரலை. இங்கேயே வந்து எனக்கு அங்கங்கே இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாருங்கிறது எனக்கு வரலை. இந்த மாதிரி மனையில் வச்சு நீங்கள் தேங்காய் வச்சு மாயெல்லாம் வச்சு நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக வந்து கொண்டாடலாம்.